யோ யோ, இந்த நாட்டுல எல்லா பேரும் சொந்த வீடு கட்டிட்டானுங்களா? வீடு கட்டி வச்சிருக்கிறோம், வாடகைக்கு ஒரு பய வரமாட்டேங்கிறானுங்களே.
இப்ப எப்படி வீடு தேட போறீங்க?
கவலையே படாத, போர்ட பாரு.
எங்களுக்கு வாடகைக்கு வீடு தேவை, விருப்பமுள்ளவர் காரை நிறுத்தவும். நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
ஐயோ, யார் அது? சட்டப்படி தப்பு. எது? நாங்க முறையான பாதையில போய்கிட்டு இருந்தோம், நீங்க முறை இங்க வந்து விழுந்துட்டீர். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல காரைக்குடியில பிறந்தேன், கும்பகோணத்துல வளர்ந்தேன், மெட்ராஸ்ல படிச்சேன், திருச்சியில தொழில் தொடங்கினேன். கும்பகோணம் கொழுந்துவத்துல சரியில்லைங்கிறதுக்காக சம்பந்தத்தையே வேண்டான்னுட்டேன். ஃபுட்பால்ல விக்கெட் கீப்பரா இருந்து சேம் சைடு கோல் போட்டேன். பல்லாவரத்துல பல்லாங்குழி விளையாடினேன், பாண்டிச்சேரியில பாண்டி விளையாடினேன், தாம்பரத்துல தாயக்கட்டை விளையாடி எட்டு பேரை வெட்டினேன். மீறி போன உங்களையும் வெட்டுவேன்.
இதை விட நீங்க என்ன காரை ஏத்தியே கொன்றுக்கலாம்.
சட்டப்படி தப்பு. எது? என்ன கொலை செய்ய சொல்லி தூண்டுறது?
சித்தப்பா வாங்க.
என்னம்மா? சரி,
ஐயா, கஷ்டத்திலயும் ஒரு சந்தோஷங்கிற மாதிரி நீங்க வீடு தேடி அலையறீங்க, அதை நான் தீர்த்து வைக்கிறேன். வீட்டுக்குள்ள ஜந்துக்களாலும் ஜீவராசிகளாலும் இம்சை கிடையாது. அதாவது கொசு தொல்லை கிடையாது, மூட்டை பூச்சி கடிக்காது. இருக்கிறது ஒரே ஒரு பிரச்சனை தான்.
மம்மி மம்மி, ஆப்பிளுக்கு முதல்ல என்ன வரும்?
சனியனே, உங்க அப்பா தான் படிச்சு கிழிச்சிருக்காருல, அவர்கிட்ட போய் கேளு.
வெ
அது இதான். கத்துறது எதிர் வீட்டுக்காரி, கேட்டுக்கிட்டு இருக்கிறது அவ பொண்ணு, ஆட்டிக்கிட்டு இருக்கிறது அவ புருஷன்.
டாடி டாடி, ஆப்பிளுக்கு முதல்ல என்ன வரும்?
முதல்ல செடி வரும், அப்புறம் மரம் வரும், அதுக்கப்புறம் காய் வரும், கடைசியாதாம்மா ஆப்பிள் வரும்.
பாத்தீங்களா? இப்படி ஏகப்பட்ட நகைச்சுவை காட்சிகள், சோக காட்சிகள், சண்டை காட்சிகள் எதிர் வீட்டுல நடந்துகிட்டே இருக்கும். இங்க நீங்க குடி வந்துட்டீங்கன்னா சினிமா படமும் பார்க்க வேண்டாம், டிவியும் பார்க்க வேண்டாம். எவ்வளவு காசு மிச்சம்.
மிச்சத்துல வச்சுக்கலாமா?
கிளாஸ் நான் கொண்டாடுறேன், சரக்கு நீங்க தான் கொண்டாடணும்.
அப்ப நான் அட்வான்ஸ்ல கழிச்சுக்குவேன்.
கழிச்சுக்கோ.
தினம் உனக்கு விளக்கேத்துறேன். என் மகனுக்கு கொஞ்சம் புத்திய சரி பண்ண.
ஏயா போற வரவன்ட்ட புகார் சொல்றது இல்லாம இப்ப வெங்கடாஜலபதிட்டே சொல்ல ஆரம்பிச்சிட்டியா?
இப்ப வேடா சொல்றேன், நீ பிறந்ததுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா அந்த பாவிக்கு காதுல ஏறவே மாட்டேங்குது.
காதுல ஏறலைன்னா என்ன, கல்லாப்பட்டி நிறையுது இல்ல, வச்சு அமுக்குறியா?
அமுக்குறா உன்னாலேடா அமுக்குற? யாரோ ஊர் பேர் தெரியாத போய் வசமா வந்து நம்மகிட்ட மாட்டிக்கிட்டான். ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும் மாதிரி வர்றவங்க எல்லாம் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசி பாடி.
அம்மா பேய் படம் பார்த்துட்டு வந்துருக்கு போல இருக்கு.
மம்மி, பேய் படமா பார்த்துட்டு வந்த?
வாய மூடுறி. பொண்டாட்டிய பொது இடத்துல பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கே பயப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. உங்க அப்பா என்னடானா தியேட்டர்ல ஸ்லைடுல போட்டு காமிச்சிட்டாரு, பெருசா வச்சலான்னு. வச்சலா என் பொண்டாட்டி, வச்சலா என் பொண்டாட்டின்னு. தியேட்டருக்கு வந்த பொறிக்கு பசங்க எல்லாம் படம் முடிஞ்சு போகும்போது வச்சலா உன்னை மேனேஜர் கூப்பிட்டாரு, வச்சலா உன்னை மேனேஜர் கூப்பிட்டாரு சொல்லிட்டு தான் போறானுங்க.
சும்மாவா விட்டாவங்கள?
நேர்ல சொல்லியிருந்தா இடுப்புல உடைச்சிருப்பேன். சொல்லிட்டு சொல்லிட்டு மறைஞ்சில போயிடுறானுங்க. ச்சே.
யார சொல்லி என்ன பண்ண, எல்லாம் எங்க அப்பனை சொல்லணும். ஒரு படிச்சவனுக்கு ஒரு பணக்காரனுக்கு கட்டி கொடுத்திருந்தா ஒரு பண்பு தெரிஞ்சிருக்கும். இப்படி இங்கிதம் தெரியாத ஆளுக்கு கட்டி கொடுத்தா இம்சை தான் பண்ணணும்.
நான் போடட்டுமா?
அதான் பெருசா போட்டீங்களே ஸ்லைடு, அது போதாது.
அவ சத்தம் தான் கேக்குது, மருது சத்தத்தையே காணுமே.
கொஞ்சம் இருங்க, இப்பதானே ஆரம்பிச்சிருக்காங்க, கிளைமாக்ஸ் என்னன்னு பாக்கலாம்.
பொழுது விடிஞ்சு பொழுது போனா இந்த வீட்டை பாக்குறதே உங்களுக்கு ஒரு பொழப்பா போச்சு.
அட சும்மாரியா, புள்ளைய வச்சு பூட்டி விட்டு அவ சினிமாவுக்கு போயிருக்கா. பொறுத்தது போதும் பொங்கி எழுவார்னு பார்த்தா அவள மனோகர அவசரம் பேசுறா.
இந்த ஊர்ல ஒரு வம்பு தும்புன்னா பேட்ட ரவுடிகளை எல்லாம் பொடி பொடி ஆக்குறவரு இந்த நாக்கு பூச்சிக்கிட்ட நடுநடுங்கில சாவறாரு.
யோ, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருந்தா உனக்கு இதெல்லாம் தெரியும். நீ அர்த்தராத்திரில ஐட்டத்தை தள்ளிட்டு வந்த கேஸ், உனக்கு எங்க இதெல்லாம் புரிய போகுது? இங்க புகஞ்சா அங்க எரியும், இங்க அடிச்சா அங்க துடி.
ஏடி ரசம் தனியா இருக்குது?
அறிவட்ட முண்டம் தண்ணியா இருக்கிறதுனாலதான் ரசம், கெட்டியா இருந்தா அது குழம்பு.
இது எனக்கு தெரியாதா? சினிமாவுக்கு போன என் தங்கச்சி ஸ்லைடு போட்டு அவமானப்படுத்திருக்கா இவ அண்ணன். பஸ்தல போன்ல ஓன்னு அழுவுறா.
ஓன்னு அழுகிறது பிடிக்கலன்னா போனை கட் பண்ண வேண்டியதானே.
நான் ஏன் போனை கட் பண்ணோம்?
காதை கட் பண்ணா மூலி ஆயிடுடா மூதேவி.
எதிர்த்த வீட்டுல குடியிருந்ததே பொறுக்க முடியாதவ வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சகிச்சிட்டு இருப்பாளா? அதான் பொறுக்க முடியாம வீட்டை விட்டு போயிட்டா.
அட நீ ஒண்ணு, கட்டின புருஷன் இன்னொருத்திக்கு விட்டு கொடுத்துட்டு இவ எப்படி வீட்டை விட்டு போகலாங்கிற.
நெஞ்சு நொறுங்குற மனசும் உண்டு, பந்து மாதிரி இருக்கிற மனசும் உண்டு. நம்ம மேல கூட தான் பழிய போட்டா நம்ம தொடச்சு விட்டுல. அவ துணிச்சல்காரி, அதான் வீட்டுக்குள்ள போயிட்டா.
ஆமா, அவங்களுக்குள்ள ஏதாவது இருக்குங்கிற.
எனக்கு என்னமோ அந்த பொண்ணை பார்த்தா குடி கெடுக்கிற பொண்ணாவும் தெரியல, அந்த புள்ளைய பார்த்தா அப்பேற்பட்டனாவும் தெரியல.
அட நீ ஒண்ணு, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு இப்பெல்லாம் யாருக்கு தெரியுது?
பாலை ஊத்துங்க, பாம்பு தானே வெளியே வந்துரும். அடச்சே, மூணு வேளையும் மூணு கிலோ அரிசியை முழுங்கி விட்டு உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? அடுத்த விட்டு அம்மி கிடைச்சா போதும், உடனே இழுத்து வச்சு அரைச்சிருவீங்களே. பாவம், அந்த ஆளு நெருப்பு மேல நின்னுகிட்டு இருக்கிறான்.
அட நிறுத்தையா, நெருப்பு மேல நிக்கிற பொறுப்பான ஆளா இருந்தா வீட்டை விட்டு வெளியே போன பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து புத்திமதி இல்ல சொல்லிருக்கணும். இப்படி சும்மா இருந்தா அர்த்தம் என்ன?
தாவணி போடுற வரைக்கும் தான் தங்கச்சி, போட்டுட்டா அவங்க வேற கட்சி. ஒரு பக்கம் சம்சார வீணை, இன்னொரு பக்கம் ஆத்மாவின் ராகம், இடையில தங்கைக்கோர் கீதங்கிற ஒரு அபஸ்வரம். மருது, இந்த உலகத்துல இருக்கிற பவர்கள்லயே சிறந்த பவர் will power. இந்த மூணு பேருமா சேர்ந்து உன்னை ஒரே அமுக்கா அமுக்கிட்டதுனால இந்த பவர் பியூஸ் ஆயிடுச்சு. பாவம், நீ என்ன செய்வ?
முட்டைய உடைச்சா தான் ஆம்லெட் போட முடியும், முடிவு எடுத்தா தான் ஒரு விடிவு வரும். தெரியாத்தனமா பூலாந்தேவி மாதிரி ஒரு பொண்டாட்டிய கட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்க, அவளுக்கு ரெண்டு புள்ளைய பெத்தனா அவங்களும் அதே மாதிரி இருக்கானுங்க. பொறுப்போட வளர்க்க வேண்டிய பிள்ளைங்களை வெறுப்போட வளர்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆயிரம் தான் சொல்லுங்க முதலாளி, நீங்க உங்க பொண்டாட்டியோட இருக்கிறதா நல்லது.
மாப்பிள, நான் இப்படி இருந்தா தான் என்னோட அருமை அந்த மூதேவிக்கு தெரியும். அப்பதான் அவ பொண்ண புகுந்த வீட்டுக்கு அனுப்புவா. எப்படி நம்ம டெக்னிக் சகிக்க முடியாம தானே நான் இங்க வந்துட்டேன்.
சகிக்க முடியல.
இட்லி இலையில இருக்கும்போது அந்த நாயை பத்தி என் பேச்சு. அப்பா வச்ச உடனே உள்ள போயிடுச்சே. என்ன இட்லி, என்ன இட்லி. ஏமாப்ள, இந்த பதிவு பண்ற இடம் எங்க இருக்கு?
என்ன முதலாளி? எத?
பத்திரம்.
பத்திரமா? அது எதுக்கு?
இந்த மல்லிகைப்பூ இட்லிக்கும் கொத்தமல்லி சட்னிக்கும் என் சொத்தை பூரா எழுதி வச்சலான் இருக்கேன்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
என் பொண்டாட்டி பூலாந்தேவி இருக்காளே, அவ போட்ட எலும்புலையும் தோல்லையும் என் நாக்கு பூரா செத்து போச்சுமா.
அப்ப முதலாளி நல்லா சாப்பிடுங்க.
உசுறு வந்துருன்றீங்களா? நீங்களும் சாப்பிடுங்க.
தாத்தா, ஆண்டி இதை விட ரொம்ப நல்லா சமைப்பாங்க.
யாரு?
சாரதா, உனக்கு ஸ்கூலுக்கு நேரமால? நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அவளை ஸ்கூல்ல விட்டு வந்துடுறேன்.
வந்து சமைங்க, வந்து சமைங்க.
வா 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 வா.
அடேங்கப்பா, இவங்க இருக்க நெருக்கத்தை பார்த்தா பிரிக்கவே முடியாது போல் இருக்க.
அதான் முதலாளி எனக்கும் பயம்.
எல்லாரும் எங்க போயிட்டு இருக்காங்க?
இப்போவாவது வந்திய, மலை கோயில் போயிட்டு இருக்காங்க. முகூர்த்த நேரம் நெருங்கி போச்சு, சீக்கிரம் போமா.
சட்டப்படி தப்பு. எது அட்வான்ஸ் வாங்கிட்டு வாசிக்கிறத பாதியில நிப்பாட்டுறது? அடே அஜுக்கு அமுக்கு அஜுக்கு அஜுக்கு அமுக்கு அஜுக்கு அமுக்கு அஜுக்கு.
அடடே வாமா, முகூர்த்த நேரத்துக்கு கரெக்டா வந்திருக்க. இந்த சந்தனம் எடுத்துக்க.
அப்பா, இப்ப தாமா உன் மேல சந்தனம் வந்து விழுந்திருக்கு. நல்ல சகுனம். ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
ஏன்பா இதுக்கு நீங்களுமா உடந்த? தடுத்து நிறுத்த வேண்டிய விஷயத்தை இப்படி எடுத்து நீங்களே நடத்துறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? இது நியாயமா?
யோ, எடுத்தேன் கவுத்தேன்னு நடந்தா இப்படித்தான் தெருவுல நிக்கணும். ஏன் பேயறிஞ்ச மாதிரி நீ நிக்கிற?
தாலி
உன் தாலி தாலியில தான் மஞ்சள் தடவை சொல்லி என் சம்சாரத்துக்கிட்ட கொடுத்தியே. போயா, இங்க என்ன தட்டுற?
போயா.
அம்மா, என்னம்மா அது? என்னம்மா இதெல்லாம்? அம்மா, நான் பிறந்த வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்ன கட்டி பிடிச்சு என் கண்ணை தொடச்சு என் மனசை தேத்துவியே. நீயா நீ அம்மா இந்த தாலிக்கு மஞ்சள் போடுற? அம்மா என்னம்மா இதெல்லாம்? அம்மா என்னம்மா இது?
ஏமா மணவரையில தாலி தாலின்னு கத்திட்டு இருக்காங்க, நீ பாட்டு வெட்டியா நின்னு பேசிட்டு இருக்கியே. சீக்கிரம் தாலி எடுத்துட்டு போ.
அண்ணா, நானா வெட்டி இல்லண்ணா, நான் வாழ வெட்டி இல்ல, நான் ஒரு நாள் வாழ வெட்டி ஆக மாட்டேன். இந்த ஊரு உறவு மட்டும் இல்ல, இந்த உலகமே இது தான் சரி. இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன், இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன். என்னங்க என்ன பிக்சருக்கு போயிட்டு வந்து அப்படியே தூங்கிட்டேனோ? ச்சே, யார் அது? வீடெல்லாம் ஒரே போக. யார்
ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். உத்திஷ்டோ கோவிந்த கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா த்ரைலோக்யம் மங்களம் குரு.
நீயா? ஏய்
உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா த்ரைலோக்யம் மங்களம் குரு. உத்திஷ்டோ உத்திஷ்ட கோவிந்த கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா த்ரைலோக்யம் மங்களம் குரு.
ஏய்
மாத சமஸ்ய ஜகதா மதுகைடபாரே வத்சே விஹாரி மனோஹர திவ்யமூர்த்தே.
ஏய், உன்னதான்.
மாத சமஸ்ய ஜகதா மதுகைடபாரே வத்சோ விஹாரி மனோஹர திவ்யமூர்த்தே. ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம்.
ஏய், உன்னதான் கூப்பிடுறேன்.
சுப்ரபாதம் சொல்லும் போது டிஸ்டர்ப் பண்ணா எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதாக்கா?
அக்காவா?
வாழ்க்கையில முந்திக்கிட்டீங்க, அதனாலதான் மரியாதை. சரி, விஷயத்த சொல்லுங்க.
ஏண்டி என் வீட்டுக்குள்ள வந்து புகை போட்டதும் இல்லாம சுப்ரபாதம் பாடுறதும் இல்லாம என் குழந்தைக்கு ட்ரெஸ் வேற போட்டு விடுறியா?
இனிமே என் வீடு ஓ வீடுன்னு பிரிச்சு பேசுறதெல்லாம் இன்னையில இருந்து விட்டுடுங்கக்கா. இது நம்ம வீடு, அவ நம்ம குழந்தை, அவரு நம்ம புருஷன்.
என்னது நம்ம புருஷனா? புருஷன் வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, நீ கட்டிக்கிட்டவ நான் வச்சுக்கிட்டவ, என்ன இருந்தாலும் புருஷன் புருஷன் தானே. அவருக்கு மதுரை பக்கமா இருந்ததுன்னு வச்சுக்கோ, வாங்க மச்சான் கருவாட்டு குழம்பு ஆக்கி வச்சிருக்கேன் வாரியலா அப்படின்னு கேட்டிருப்பேன். கோயம்புத்தூரா இருந்ததுன்னு வச்சுக்கோ, ஏனுங்க மணி என்ற வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு சொல்லிருப்பேன். தஞ்சாவூரா இருந்ததுன்னு வச்சுக்கோ, வாங்கண்ணா சாப்பிட வரேளா அப்படின்னு கேட்டிருப்பேன். இதே மெட்ராஸா இருந்ததுன்னு வச்சுக்கோ, இதானே வேணான்றது அப்படின்னு சொல்லிருப்பேன். அவருக்கு எந்த ஊரோ தெரியலையே, ஆசை வேகத்துல அதை கூட கேட்க மறந்துட்டேன். நீ வேற புருஷன் தானே பொட்டுல அடிச்ச மாதிரி கேட்டுட்டியா? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. ஆ, காலு நோண்ட ஞாபகத்துக்கு வருது. அவரு எங்க படுத்துக்கிட்டு இருக்காரு?
எதுக்கு
வித்தியாசமா நினைக்காத, அவர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம கதையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். எங்க இருக்கிறாரு?
எங்க இருக்கிறாரா? ஏடி, உனக்கு என்ன திமிரு இருந்தா திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சதும் இல்லாம என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் வாழ்க்கையில பங்கு போடணும்னு ஆசைப்படுவேன்.
உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம உன் புருஷனை நான் வச்சிட்டு இருக்கிறதா நான் கூசாம அபாண்டமா பழி போடுவேன்.
அப்படி தாண்டி போடுவேன். எனக்கு ஆத்திரம் வரும்படியா நீ நடந்துகிட்ட, அனாவசியமா எங்க குடும்ப விஷயத்துல நீ தலையிட்ட. அந்த ஆத்திரத்துல கோபத்துல அப்படி நான் சொன்னேன். அதுக்காக அதுக்காக என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் புருஷனோட குப்பை கொட்டலான்னு ஆசைப்படுறியா?